வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கும் காணொளி திருவள்ளூர் மாவட்டத்தின் அடையாளம், காமராஜரின் பல்வேறு திட்டங்களுக்கு ஓர் அச்சாரம், பூண்டி நீர்த்தேக்கம். தியாகி சத்தியமூர்த்தியின் பெயரால் வழங்கப்பெறும் சத்தியமூர்த்தி சாகர் என்று அழைக்கப்படும் பூண்டி நீர்த்தேக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். திருவள்ளூரிலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் இந்த அழகிய அற்புதமான கடல் போல் பரந்து விரிந்த நீர்த்தேக்கத்தை நாம் பார்த்து ரசிக்க முடியும். திருவள்ளூர் மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சென்னைக்கும் குடிநீர் ஆதாரமாக விளங்கும் முக்கியமான நீர் தேக்கமாகும் இந்த இடம். இப்படி தலைவர்கள் தோன்றும் போதெல்லாம் மக்களுக்காக திட்டங்களை தீட்டி செயல்படுத்துவார்கள் என்றால், இப்பொழுது மட்டுமல்ல, எந்த காலத்திலும் மக்கள் வறுமை என்பதும் பசி என்பதும் இல்லாமல், துன்பம் என்பதே தெரியாமல் சந்தோஷமாக மிதிலை வாழ் மக்கள் போல் வாழ்வார்கள் என்பது திண்ணம். அப்படி அற்புதமான மிகப்பெரிய பரந்து விரிந்த நீர்த்தேக்கத்தை கட்டி எழுப்பி இருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அதை பாதுகாப்பதும் பராமரிப்பதும் நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். பூண்டியில் அப்படி என்ன மற்றும் சிறப்பு என்று கேட்கிறீர்களா? ஆம், பல்லவர்களின் குகை கோயில்கள் இங்கு காணப்படுகின்றன. வரலாற்றை தேடுபவர்கள், பழமையை நாடி ஓடுபவர்கள் இந்த பகுதிக்கு வந்தால் சிறிது சிரமங்களை தாண்டிச் சென்றால் பல்லவர்களின் பழங்கால பொக்கிஷங்களை கண்டு ரசிக்கலாம். இது திருவள்ளூர் மாவட்டத்தின் அடையாளம், சென்னையின் உயிர் நாடி. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்தி.